தமிழ் கூட்டம் சிந்திக்க தெரியாத சிந்தனையற்ற முட்டாள் கூட்டங்களாக மெல்ல மெல்ல மாறி வருகிறது. இன்று இடி மின்னலால் தாக்கப்பட்டு கடலூரில் விவசாய கூலிகள் களை பறித்து கொண்டிருந்த போது நான்கு பெண்மணிகள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு மூலையில் நடந்த செய்தி போல தமிழக ஊடகங்கள் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுவே கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடித்து திமிர் பிடித்து இறந்து போனால் பிரேக்கிங் நியூஸ். கூத்தாடியை பார்க்க கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் மரணமடைந்தால் பிரேக்கிங் நியூஸ். தமிழக முதலமைச்சர் அரை மணி நேரத்திலே ஓடி விடுவார். ஆனால் வேளாண் துறை அமைச்சர் இருக்கின்ற மாவட்டமான கடலூரில் எந்த ஒரு பதட்டமும் கிடையாது. இதுதான் இன்றைய விவசாயிகளினுடைய நிலை. கள்ளசாராயம் குடித்தவனுக்கும் அரசு இழப்பு இழப்பீடு வழங்கும் மக்கள் வரி பணத்தில். சாராயம் விற்றவனுக்கும் அரசு மக்கள் வரி பணத்தில் இழப்பீடு வழங்கும். கூத்தாடியை பார்க்க சென்றால் அரசு இழப்பீடு வழங்கும். இதெல்லாம் காரணம் அரசியல். ஆனால் விவசாயிகளுக்கு கொடுத்தால் என்ன பலன்? அது வாக்காக மாறுமா? அல்லது அது மிகப்பெரிய செய்தியாக வருமா? இதுதான் இன்றைய விவசாயிகளுடைய நிலை. உழைத்து உண்கின்ற விவசாயிகள், நான்கு பெண்மணிகள் உழைத்து கொண்டிருக்கும் போதே இயற்கை சீற்றமான இடி மின்னலால் நான்கு நபர்கள், நான்கு பெண்மணிகள் இறந்திருக்கிறார்கள். இதை மிக பெரிதுபடுத்த வேண்டாமா தமிழகத்தினுடைய மானம் கெட்ட மீடியாக்கள்? இதற்கு உடனடியாக இழப்பீடு வழங்கும் என்று தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் அறிவிக்க வேண்டாமா? அந்த மாவட்டத்தினுடைய மாநில வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பிணங்களை பார்க்க விரைய வேண்டாமா? மாவட்ட ஆட்சியர்கள் என அனைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த மாவட்டத்தில் இருப்பவர்கள் சென்றிருக்கலாமே. இதனால் என்ன பயன்? விவசாயிகள் தானே இறந்திருக்கிறார்கள், விவசாயிகள் தானே. அவர்கள் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? அவர்களால் அரசியலில் மிகப்பெரிய மடைமாற்றம் வரப்போகிறதா? அல்லது வெற்றி உறுதிப்படுத்தப் போகிறதா? கூத்தாடியை பார்க்க சென்றால், உடனடியாக சென்றால்தானே கூத்தாடி பக்கம் இருப்பவர்கள் அனைவரும் நம் பக்கம் வருவார்கள். கூத்தாடியை பார்க்க சென்று நாற்பத்தி ஓரு பேர் மரணம் அடைந்தார்கள். முட்டாள் கூட்டங்கள். கள்ளசாராயம் குடித்தான், கள்ளசாராயம் விற்றவன் குடித்தால் அவனுக்காக நிதியுதவி அளிக்கும் தமிழக அரசும் வருத்தப்படும் மீடியாக்களும் வருத்தப்படும் அரசியல் விமர்சகர்களும் விவசாயிகளுக்காக எப்பொழுதாவது குரல் கொடுத்திருக்கிறார்களா? காரணம் விவசாயிகளுடைய பரிதாப நிலை தமிழ்நாட்டில். இதில் இன்றைய இளைஞர்கள் எவனும் சிந்திக்க மாட்டான். இன்றைய தமிழ் ஊடகங்களும் தமிழ் சமுதாயமும் இதை பற்றி சிந்திப்பதே கிடையாது. இவர்களுக்கு சரியான இழப்பீடு தமிழக அரசு வழங்க வேண்டும். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் என்று முற்றுப்புள்ளி வைக்காமல் கூத்தாடியை பார்க்க சென்று இறந்தால் பத்து லட்சம், கள்ளசாராயம் குடித்தால் பத்து லட்சம். விவசாயிகளுக்கும் அந்த கருணையை